நாம் சாப்பாடு சாப்பிடும்போது கவனிக்க வேண்டியவைகள். நாம் சாப்பிடும்போது காலில் காலணியை அணிந்து கொண்டு சாப்பிடக்கூடாது.
சரி.
நாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கால் கழுவிக்கிட்டு சாப்பிட வேண்டும்.
சரி.
இருட்டிலையோ நிழல் படும் இடத்துலையோ சாப்பிடக்கூடாது.
சரி.
நாம் சாப்பிடும்போது பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
சூரிய உதயத்திலும் மறையும் பொழுதும் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
வீட்டில் கதவை திறந்து வைத்துக்கொண்டு வாசலுக்கு எதிரே அமர்ந்து சாப்பிடக்கூடாது.
சரி.
சாப்பிடும் பொழுது டிவி பார்க்கக்கூடாது, படிக்கக்கூடாது.
சரி.
சாப்பிடும் பொழுது கவனமாக சாப்பிடணும், இல்லைன்னா புறக்க ஏறிடும்.
சாப்பிடும் போடுகிறோம். சரி.
மோர் சாதம் சாப்பிட்ட பிறகு வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது.
கூடாது. சரி.
ஒரே சமயத்தில் பலவித பழங்களை சாப்பிடக்கூடாது.
சரி.
இரவில் நெல்லிக்காய், பாகற்காய், கீரை, நெய், எள், வில்வம், தயிர், விளாம்பழம் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாது.
பகலில் பாலும் இரவில் தயிரும் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. சரி.
கரண்டி இல்லாமல் கையால் அன்னம், காய்கறி, உப்பு இவைகளை பரிமாறுதல் கூடாது.